தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த கரம்பயம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் திருவிளக்கு பூஜை குழுவினரால் பதினோராம் ஆண்டு குத்துவிளக்கு பூஜை இன்று வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. இந்த குத்துவிளக்கு பூஜையில் கரம்பயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு உமை லட்சுமி அம்பிகாயே. அந்த தண்டு உடலை எண்ணெய் ஊத்துறீங்கல்ல, அந்த இதில் வந்து அஞ்சு முகங்களையும் தொடுங்க. இந்திராய நமஹ, யமாய நமஹ, நிர்தே நமஹ, ஈசானாய நமஹ.
விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஐயப்ப பக்தர்களும் திருவிளக்கு பூஜை குழுவினரும் வழங்கினர். சுமார் இரண்டு மணி நேரம் ஒரே இடத்தில் நடந்த இந்த குத்துவிளக்கு பூஜை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி பதினோராம் ஆண்டாக நடத்தப்படுவதால் இந்த குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பதினோரு பெண்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தலா ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட்டது.
மகாராஜாய நமஹ. மகாசாஸ்திரமூர்த்தின பஞ்சமுக ஆர்த்த தீபம் தரீஷயாமி. ஓம் சுவாமியே சத்குருநாதனே இச்சமிழ் உண்மைகருள் புரிந்தவனே உலகெல்லாம் காவலனே ஓம்
கலக்கி அப்படியே சுத்தமா நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா இது பண்ணிவிடுங்க. முதல் அதிர்ஷ்டசாலி திரு ஹரிகரன் எடுப்பவர். ஆ. விடுங்க. ஆ, கொஞ்சம் எடுங்க. இரண்டாவது சீட்டு எடுப்பவர் ஜெகன்மித்ரன். ஏ, என்ன? ஏ? அம்- ஏ?
விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றியதுடன் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு தலா ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஐயப்பனுக்கு ஐயப்ப பக்தர்கள் விண்ணை அதிர வைக்கும் அளவிற்கு சரண கோஷங்கள் முழங்கி பெரிய தீபாராதனை காட்டி ஐயப்பனை வழிபட்டனர்.
நமோஸ்துதே.
महादेवी च विद्महे विष्णुपत्नी च தீமகே
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
தீப மகாலட்சுமி அம்பிகாயி நமஹ.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னைய ஐயனே பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பணாஜா மகாராஜாய நமஹ. மகாசாஸ்திரமூர்த்தின பஞ்சமுக ஆர்த்த தீபம் தரீஷயாமி.